Chennai Peravallur பகுதியில் சந்துரு என்பவர் வெட்டி கொலை செய்யப்பட்டதால் பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். மது மற்றும் கஞ்சா போதையில் குத்தி கொலை செய்யப்பட்டதாக அண்மை தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. Peravallur பகுதியில் சந்துரு என்பவர் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க கேட்கலாம். ராகவேந்தர், போலீசார் விசாரணையில் என்ன தெரிய வந்திருக்கு?
வணக்கம். சென்னை Peravallur பகுதியில் சந்துரு என்பவர் தற்போது வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். மது மற்றும் கஞ்சா போதையில் இந்த கொலை நடந்திருப்பதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. ஆட்டோவில் வந்த இருவர் கொலை செய்து தப்பி ஓடியதாகவும் தற்போது போலீசார் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. வினோத் உள்ளிட்ட இருவருக்கு தற்போது இந்த கொலையை செய்த வினோத் உள்ளிட்ட 2 பேருக்கு போலீசார் வலை விரித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. பெரியார் மருத்துவமனைக்கு சந்துருவை இந்த கொலை செய்த, அதாவது வெட்டிய போது அருகில் இருப்பவர் மீட்டு அருகில் இருக்கக்கூடியவர் பெரியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது அவர் ஏற்கனவே இறந்ததாக மருத்துவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். அதன் அடிப்படையில் தற்போது விசாரணையானது தெரிவிக்கப்பட்டிருக்கு. Peravallur GKM colony பகுதியில் இந்த கொலை நடந்திருக்கிறது. தனது நண்பரோடு மது அருந்திவிட்டு வந்தவரை கொலை செய்து தப்பி ஓடியவர் குறித்து விசாரணையானது நடைபெற்று வருவதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த கொலையானது தற்போது கொளத்தூர் பகுதியில் நடைபெற்றிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏனென்றால் கொளத்தூர் தொகுதியானது முதல்வர் ஸ்டாலின் தொகுதியாக இருக்கிறது. அந்த தொகுதியில் தற்போது இந்த கொலையானது நடைபெற்றிருப்பதால் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
விவரங்களை